Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் தவா ஃப்ரை தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் எப்போ கட் பண்ணிங்கனாலும் அரிசி களைஞ்ச தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது கலர் வந்து கருப்பாகாமல் நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். தண்ணியில் போட்டுட்டு நல்லா நீங்கள் அதை வந்து அலசும் போது இதில் வந்து ஒரு ஸ்டார்ச் மாதிரி ஒரு மாவு மாதிரி திரி திரியாக ஒரு இது வெளியில் வரும். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், கையில் எடுத்து சின்னதாக வரும். அது வந்து ஒரு மாதிரி வேகும் போதும் பார்த்திங்கன்னா கோந்து மாதிரி அப்படியே ஜவ்வு மாதிரி ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் வாட்டர் சூடு பண்ணிக்கலாம் வாழைக்காய் வேக வைக்கிறதுக்காக. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காய் போடணும். அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஒரு 2-3 டைம்ஸ் அலசிட்டு இப்போ நான் கொதிக்கிற அந்த தண்ணியில் இதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்கும் போது போட்டிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். இது வேகும் போதே பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் தூளும் நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இது நம்ம தவா ரோஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரம் இதுக்குள்ளே உப்பு இறங்காது. அதனால் வேகும் போதே நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சுருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஸோ பார்த்துட்டே இருங்க, ரொம்ப குலைவாக வேக வச்சிடாதீங்க, வெந்தால் போதுமானது. தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ கோட்டிங்க்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வெறும் மிளகாய் தூள், கறி மசால் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதில் மல்லித்தூள் தான் பார்த்திங்கன்னா பைண்டிங்க்கு நிறைய போடணும். காரம் வந்து உங்கள் இஷ்டம்தான், மற்ற பொடியெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் பவுடரும் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பொடியும் நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எதுக்கு போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொடிக்கு தான் போட்டிருக்கோம். மற்றபடி காய்க்கு நம்ம ஃபஸ்ட்லேயே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கலந்ததுக்கப்புறமா தவா ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட யூஸ் பண்ணுற நார்மல் தோசை கல்லில் எடுத்துக்கலாம். இண்டாலியம், நான்ஸ்டிக், இரும்பு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த காயை வந்துட்டு இந்த மசால் பெரட்டுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வர பொடியில் அப்படியே 2 பக்கம் டஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக அந்த பொடி மேலே ஒட்டிக்கும். எக்ஸ்ட்ரா பொடியை 2 தட்டு தட்டிட்டு நீங்கள் அந்த மாதிரி உதுத்துட்டு அப்படியே டைரெக்டாக நீங்கள் தவாவில் வச்சிடலாம். ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப போட்டு குழப்பி வாட்டர் விட்டு மிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் காயை மட்டும் நினச்சிட்டு அந்த காயை லைட்டாக எடுத்து தண்ணி சொட்டக்கூடாது, வாட்டரில் டிப்பானால் போதும். 2 பக்கம் பெரட்டி அப்படியே வரிசையாக நீங்கள் தோசைக்கல் ஃபுல்லாக இதை வந்துட்டு அடுக்கி வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நான் க்ரீஸ் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். செட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஆயில் ஊற்றுவேன். நீங்கள் இல்லை நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஊற்றுற ஆயில் எல்லாமே காய் அப்சர்வ் பண்ணி நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பார்த்திங்கன்னா இப்போ நான் கொஞ்சமாக 2-3 ஸ்பூன் ஆயில் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஆயில் வேணுமோ அந்த ஆயில் ஊற்றி பொறிக்க பொறிக்க நல்லா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும்.
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்லேயும் சரி, இண்டக்ஷன் எதில் வச்சிங்கனாலும் சென்டர் பாயிண்ட் மட்டும்தான் டக்குன்னு குக் ஆகும். அவுட்டரில் இருக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்காது. ஸோ நீங்கள் சென்டர் லைன் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப அவுட்டர் லைனை ஒரு வாட்டி சென்டரில் வச்சு கூட குக் பண்ணிக்கலாம். நான் எப்பயும் அப்படி தான் குக் பண்ணுவேன். ஒரு சைட் பார்த்திங்க அப்படின்னா இப்போ கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சுட்டு நீங்கள் லைட்டாக திருப்பி போடுங்க. ஆக்சுவலாக காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து தான் இருக்கும். நம்ம மேலே இருக்கிற அந்த மசால் வந்து பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு அந்த ஆயிலில் நல்லா கோட்டாகி கிறிஸ்பானால் போதும், ரெடி ஆகிடும். ரொம்ப பெரிய நேரம் குக் பண்ணணும்லாம் கிடையாது. ரெண்டு பக்கமும் ஒரு 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு அந்த பொடி எல்லாமே நல்லா கிறிஸ்பாக குக் ஆன உடனே நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லாவே கலர் கிடச்சிருச்சு. இப்போ அகைன் நான் திருப்பி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அது ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ அகைன் நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் திருப்பி போடுறேன். சென்டரில் இருக்கிற வாழைக்காய்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிடுச்சு. சீரியஸாக ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இதில் ஆட் பண்ணியிருக்க பொடி பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஃப்ளேவருக்காக கறி மசால், கரம் மசால், பெப்பர் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் ஃப்ளேவர் பிடிக்குமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஈவன் எனக்கு இந்த மசாலா எதுவும் வேண்டாம் அப்படின்னா சிம்பிளாக மிளகாத்தூள் இல்லை சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் அது மாதிரி எது வேணாலும் கோட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து சென்டரில் இருந்ததெல்லாம் நல்லா குக் ஆனதுனால அதை எடுத்துகிட்டு அவுட்டர் லேயர்லாம் இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். குக் மீன்ஸ் கிறிஸ்ப் ஆகிறதுக்காக வேண்டி அகைன் சென்டரில் வச்சு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்ப் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதில் வந்து பைண்டிங்காக நான் மல்லி தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ காரம் அந்தளவுக்கு இருக்காது. கிட்ஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் பெரியவங்களுக்கும் இது ஃபேவரட் தான். என்னோடய ஃப்ரெண்ட் கவிதா எனக்கு இந்த ரெசிபியை கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் இது என் கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ரெசிபியும் கூட. பாருங்கள், இப்போ அது ஒன்று நான் திருப்பும் போதே உடஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அது எந்தளவுக்கு குக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பானதுனால எடுத்துடலாம். இது வந்து சாம்பார், ரசம், தயிர் எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.